அலாமி வராஹி வபர்த்து அலமது இல்லாஹி ரபில் கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியாறுகளே அல்லாஹுடைய பேரருவளால் சுபுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனது ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம் உங்களுக்கு மத்தியில் நேற்றைய தினத்தில் எதையெல்லாம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் திட்டக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள் என்ற செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம் அந்த அடிப்படையில் நேற்றைய தினத்தில் நாம் பார்த்த செய்திகளில் பிற கடவுள்களை திட்டக்கூடாது என்று இறைவன் சொல்லுகிறான் அதே போன்று பெற்றோர்களை உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம் பிறருடைய பெற்றோர்களாக இருக்கலாம் அவர்களை திட்டாதீர்கள் அது பெரும்பாவும் என்று நபியவர்கள் சொன்ன செய்திகளை பார்த்தோம் அதே போன்று சஹாபாக்களை இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்ட அந்த தலைமுறையினர்களை திட்டாதீர்கள் என்று நபியவர்கள் சொன்ன செய்திகளை பார்த்தோம் இறந்து போன அடியார்கள் அது நல்லோர்களோ கெட்டோர்களோ அவர்கள் காஃபீர்களோ முஸ்லீம்களோ ஒரு காரியத்தை நோக்கி அவர்கள் சென்று விட்டார்கள் அதனால் இறந்தவர்களை திட்டாதீர்கள் என்கிற செய்தியையும் பார்த்தோம் அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி அபுதாவுத் என்கிற கிரந்தத்தினுடைய ஐயாயிரத்தி நூற்றி ஓராவது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஜெயிது பினோ காலித் ரத்தியலானவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் லா தசு தீக் மக்களை நீங்கள் சேவலை திட்டாதீர்கள் உயிரினங்களில் சேவல் என்ற ஒரு உயிரினம் அல்லா அமைத்திருக்கிறான் அந்த சேவலை நீங்கள் திட்டாதீர்கள் அது மனிதர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்களை தொழுகைக்காக வேண்டி எழுப்புகிறது என்று அல்ல தூதரவர்கள் சொன்னார்கள் இஸ்லாத்தினுடைய பார்வையில் ஒரு சில பிராணிகள் அவர் அந்த பிராணிகளுடைய பார்வைக்கு வானவர்கள் அருள் நிறைந்த வானவர்களை அல்லாஹ் காட்சி தருகிறான் அதுல குறிப்பாக சேவலுடைய பார்வைக்கு அந்த அருள் நிரம்பிய பறக்கத்தை கொண்டு வரக்கூடிய மாணவர்கள் காட்சி தருவார்கள் என்றும் நபி அவர்கள் சொன்னார்கள் சேவல் கொக்கரிப்பதை நீங்கள் கேட்டால் அல்லாஹுமின் என்கிற பிரார்த்தனையை கேளுங்கள் இது நாம் பள்ளியில் இருந்து வெளியே போகும் போது ஓதுகிற பிரார்த்தனை உள்ளே நுழையும் போது அல்லாஹூமிக்க என்றும் வெளியேறும் போது அல்லாஹும இன் அசாலுக்கம் யாழ்லா உன்னிடத்தில் உன்னுடைய அருளை சதுளை நான் கேட்கிறேன் அப்படின்னு கேளுங்கன்னு சொல்ல பள்ளியிலிருந்து வெளியேறும் போது ஓதுகிற அந்த துவாவைத்தான் சேவல் கொக்கரிக்கும் போது நீங்கள் அந்த சப்தத்தை கேட்டால் அப்போதும் இந்த துவாவை ஓதுங்கள் என்றால் தூதரவர்கள் சொல்லிவிட்டு சேவல் வானவர்களை பார்த்திருக்கிறது சேவல் கண்கள்ல அல்ல அந்த மாணவர்களை காட்சி தரும் பொழுது அந்த சேவல் கொக்கரிக்கிறது என்று நபியவர்கள் சொன்னார்கள் இப்ப இந்த செய்தியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு நீங்க சேவலை திட்டாதீர்கள் அது உங்களை மனிதர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்களை தொழுகைக்காக வேண்டி எழுப்பி விடுகிறது கண் விழிக்க வைக்கிறது என்று நபியவர்கள் எதையுமே திட்டக்கூடாது ரசோல்லா இங்க சேவலை திட்டாதீங்கன்னு சொன்னாங்க ஆனா வெறுமனே சேவலை மட்டும் திட்டாதீங்க சொல்லி இருந்தா நம்ம சேவலை மட்டும் திட்டக்கூடாது என்று புரிந்து கொள்ளலாம் காரணத்தை என்ன சொல்றாங்க அது உங்களை தொழுகைக்காக எழுப்புகிறது அப்ப எதுவெல்லாம் நமக்கு இம்மையில பயன் தருமோ எதுவெல்லாம் நமக்கு மறுமையில பயன் தருமோ அந்த பயன் தரக்கூடிய எல்லா காரியத்தையுமே எந்த காரியத்தையுமே நாம் திட்டிவிடக்கூடாது சவித்து விடக்கூடாது என்பதை இந்த அடிப்படையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் ரசுல்லாவுடைய காலத்துல ஒரு நபித்தோழர் அல்லாவுடைய வேதனையை துணியால கேட்கிறார் ஒரு நோயாளியை போய் நபியவர்கள் இதெல்லாம் விசாரிக்க போறாங்க நோய் வந்து அவர் ரொம்ப மாறிட்டார் உடம்பெல்லாம் ரொம்ப பலகீனம் அடைந்து எலும்பும் தோளுமாக மாறுகிற விதத்துல அதாவது ஒரு கோழி குஞ்சி மலையில் நினைந்த கோழி எப்படி சுருங்கி விடுமோ அப்படி அவர் உடல் ரொம்ப பலகீனம் ஆயிடுச்சு அவர் ரசூல்லா கேட்கிறாங்க இப்படி ஆயிட்டாரு இது துவாலாம் இது பண்ணீங்களான்னு கேக்குறாங்க ஏன்னா துவா பண்ணிருந்தா அல்ல கண்டிப்பா ஒரு மாற்றத்தை தந்திருப்பானே நீங்க கேட்டிங்களா இல்லையா அப்படிங்கும் போது அவர் சொல்லுகிறார் ஆமா நான் துவா செஞ்சேன் என்னன்னு செஞ்சீங்க என்னன்னு கேட்டிங்க அதை சொல்லுங்க எல்லாம் நான் செய்த தவறுக்கு நீ மறுமையில் ஏதாவது குற்றம் பிடிப்பதாக இருந்தாலும் என்ன செஞ்சிரு உலகத்திலேயே நீ என்ன தண்டிச்சிரு

அப்ப நமக்கு ஒரு அடிப்படை புரிந்து கொள்ள முடிகிறது எதுவெல்லாம் இம்மையில் நமக்கு பயன் தருமோ அதுவெல்லாம் நமக்கு நன்மைக்குரியதுதான் எதுவெல்லாம் அருமையில நமக்கு பயனை தருமோ அதுவும் நமக்கு நன்மைக்குரியது தான் சில மக்கள் வந்து பொருளாதார மோகத்துல மார்க்கத்தினுடைய சில பற்றுக்களை நம்ம இழப்போம் செல்வத்தை திட்டுவாங்க செல்வத்தை திட்டுவது முறையாகுமா முறையாகாது அப்ப அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு காட்டி தரக்கூடிய வழிமுறை என்பது எதுவெல்லாம் உங்களுக்கு பயன் தருமோ எதையுமே திட்டாதீங்க அதனால நாம ஒருவேளை தவறான பாதிக்கு போனால் கூட அதை திட்டுவது முறை கிடையாது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது அதே போன்ற அல்லாஹுடைய தூதரவர்கள் காட்டி தந்த இன்னொரு முக்கியமான செய்தி திருமதியினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாவது நபி மொழி நபி அவர்கள் சொன்னார்கள் மக்களை நீங்கள் காற்றை திட்டாதீர்கள் காற்று அடிக்குது இல்ல இயற்கையினுடைய ஒரு நிகழ்வு அதை நீங்க திட்டாதீங்க ஏன் திட்டக்கூடாது என்றால் அது இறைவனுடைய ஆணையின்படி செயல்படுகிறது இந்த இயற்கை பேரிடர்களா இருக்கலாம் இயற்கை நிகழ்வுகள் இயற்கை சீற்றங்கள் எதுவா இருந்தாலும் சரி நம்ம கிட்ட அது செய்யுது கிடையாது அல்லாவின் கட்டளை செய்யுது சுனாமி வரும் பூகம்பம் வரும் பெரிய மழை பெரிய புயல் சூறாவளிகள் அதெல்லாம் ஏற்படும் மக்களை பாதிப்பில் ஆழ்த்தும் அப்ப இத உடனே சில மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மழையெல்லாம் கடுமையா திட்டுவாங்க மழை பெய்யுதே மழை பெய்யலான்னு திட்டுவாங்க மழை பொழிந்தாலும் திட்டுவாங்க இது மனிதர்களுடைய ஒரு பண்பு கடுமையா வெயில் அடிக்கும் பொல்லாத வெயிலும்பாங்க மோசமான வெயிலு இது இது இதுக்கு வந்து ஒரு அழிவு காலமே கிடைக்காத மெயில வெயிலையெல்லாம் பிடிச்சி திட்டுவாங்க மழை பெய்ய ஆரம்பிக்கும் கடுமையான முறையில் மழை வந்துச்சு நீங்க இவங்களுக்கு பிடிக்காத அளவுக்கு மழை வந்துருச்சு அப்படின்னா அந்த மழையும் திட்டுவார்கள் அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் மக்களை நீங்கள் காற்றை திட்டாதீர்கள் ஏனென்றால் அது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி படி நடக்கிறது அல்லாஹ் அதுக்கு என்ன கட்டளை அதனால் செய்ய முடியும் அதனால் அது செய்யுது அதனால் நீங்கள் காற்றை திட்டாதீர்கள் என்று நபியவர்கள் சொல்லிவிட்டு ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்தாங்க முன்னேறிய இயற்கையால்

யல்ல இந்த காற்றினுடைய தீங்கு இது என்ன நோக்கத்துக்காக அனுப்பப்பட்டதோ அந்த தீங்கு எதாவது தீங்கினுடைய நோக்கத்துக்காக ஒருவேளை அனுப்பப்பட்டிருந்தால் அதனுடைய தீங்கை விட்டெல்லாம் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் இயற்கையினுடைய பேரிடர்கள் உங்களுக்கு பாதிப்பு இப்படி துவா செய்யுங்க அதை திட்டாதீங்க சுனாமியையோ எந்த விதமான இயற்கை பேரிடர்களையோ நீங்கள் திட்டிவிடக்கூடாது என்பதை அல்லாஹுடைய தூதரவர்கள் நமக்கு தடுக்கிறார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது அதே போன்று ரசூல்லா தடுத்து இன்னொரு முக்கியமான திட்டுவதற்குரிய ஒரு காரியம் இதை அல்லாஹ் சொல்லுவதாக நபியோர்கள் சொன்னார்கள் சஹி புகாரி சஹி முஸ்லீம்களை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபியோர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ஆதம் மகன் என்னை திட்டுகிறான் ஆதமுடைய மகன் என்ன பண்றான் என்னை நோவினைப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து தஹர் அவன் காலத்தை திட்டுறான் ஆதமுடைய மகன் அல்லாவை நோவினைப்படுத்துறான் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ் எந்த ஒரு காரியம் நோவினைப்படுத்த போறது இல்ல ஆனா அல்லாஹ் அந்த வார்த்தை பயன்படுத்துறான் ஆதமுடைய மகன் என்ன நோவினைப்படுத்துகிறான் எப்படி நோவினைப்படுத்துறான் அவன் காலத்தை திட்டுகிறான் உ அனதஹிர் நான் தான் காலம் ஏ பி எதில் அம்ர் என்னிடத்தில் தான் எல்லா என்னுடைய கையில் தான் எல்லா அதிகாரங்களும் இருக்கிறது உ கல்லிபோ பில்லை உ லைல ஒன்னஹார் பகலையும் இரவையும் நான் தான் புரட்டுகிறேன் அப்ப எல்லா காரியத்தையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இவன் என்ன பண்றான் இது நல்ல நேரம் இது கெட்ட நேரம் இந்த நேரத்தை கல்யாணத்தை வைக்கலாம் இந்த நேரத்தில் வைக்க கூடாது இதுல செஞ்சாதான் இந்த காரியம் உருப்பிடும் இல்லைன்னா நாசமா போயிடும் என்று இவன் காலத்தை சொல்லுகிறானே அது காலத்தை திட்டுவதை போன்று காலத்தை திட்டுறானே அது என்ன திட்டுற மாதிரி என்னை படுத்துவதை போன்று ஏன் காலத்து கையில தான் அதிகாரம் இருக்குதா ஒரு கல்யாணம் நடக்குது ஒரு நேரத்தில் நடக்குறான் நடத்துறான் கல்யாணம் ஒரு பாதிப்பை தந்து விடுகிறது காலம் பாதிப்பை தந்துச்சா அல்லா தந்தானா அல்லா தந்தான் இவன் காலத்தை திட்டுற மாதிரி யாரை திட்டுறான் அவன் என்னதான் திட்டுறான் அவன் என்னைத்தான் நோவினைப்படுத்துகிறான் அவள் என்னை கூடியவனை நான் நோவினைப்படுத்துவேன் என்கிற விதத்தில் அல்லாஹ இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது எனவே காலத்தை திட்டக்கூடாது யாரும் இங்கே காலத்தை திட்டுவதில்லை நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறது தான் காலத்தை திட்டுறது இது நல்ல நேரம் இது முபாரக்கான நேரம் இது சுப முகூர்த்த நேரம் இது கெட்ட நேரம் இது ராகு காலம் இந்த காரியத்தை எதுவுமே செய்யக்கூடாது என்று நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பிரித்தால் அது காலத்தை திட்டுவதற்கு சமம் என்று அல்லா கூட தூதரவர்கள் காட்டி தரக்கூடிய வழிமுறை பார்க்க முடிகிறது அதே போன்று ரசூலுல்லா சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு காரியம் காய்ச்சலை திட்டாதீங்க உடல்நிலை சரியில்லாம நோய்கள் ஏற்படுதில்ல அது காய்ச்சல் ஒண்ணு சொல்லிட்டாங்க அது மாதிரி ஆயிரத்தி எட்டு நோய் உலகத்துல இருக்கு வயிற்று வழியா இருக்கலாம் தல இருக்கலாம் லட்சக்கணக்கான வியாதிகளை அல்லா மனிதர்களுக்கு வழங்குகிறான் நோயும் வழங்குகிறான் நோய்க்கான நிவாரணத்தையும் வழங்குகிறான் இந்த நோய் உடனே அந்த நோய் என்ன பண்றாங்க சில மக்கள் திட்ட ஆரம்பிக்கிறாங்க ரசோல்லாவுடைய காலத்துல நோயை திட்டுறாங்க சகை முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற நபி மொழி நபி அவர்கள் சொல்லுகிறார்கள் நீங்க என்ன செய்யாதீங்க நோயை திட்டாதீர்கள் காய்ச்சலை திட்டாதீர்கள் எப்படி நெருப்பு இரும்பில் உள்ள துருக்களை எடுத்து விடுகிறதோ என் இரும்பு தூக்கி நெருப்புல போட்டு அது பழுக்க காய்ச்சியை நிலையிலாக்கி துருவெல்லாம் எடுத்து தூய்மையான இரும்பு மட்டும் தரும் அது மாதிரி தான் இந்த நோய்கள் என்பது அடியாறுகளுடைய பாவத்தை எல்லாம் நீக்கி பரிசுத்தப்படுத்துகிறது பாவ மன்னிப்புக்கான ஒரு காரியம் சொல்லாட்ட ஒரு பெண்மணி வராங்களே அல்லாவின் தூதர எனக்கு வலிப்பு நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் துவா செய்யுங்க ரசூலா சொல்றாங்க நீ இந்த நோயை பொறுத்துக் கொண்டால் உனக்கு சொர்க்கம் இருக்கு ஒருவேளை நீ விரும்பினா நான் உனக்கு துவா செய்யறேன் அல்ல நாடினால் அதற்கு என்ன தரலாம் நிவாரணத்தையும் தரலாம் என்று சொன்ன உடனே அந்த அம்மா யார் நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டு போனாங்கிற செய்தி பலமுறை கேள்விப்பட்டிருப்போம் அப்ப நோயை பொறுத்தவரை அது உண்மையில் இடர் அளிக்கக்கூடியதுதான் அது நன்மை தரக்கூடியது கிடையாது பாதிப்பை தரக்கூடியது சங்கடத்தை தான் ஆனா அது திட்டுவதை கொண்டு எந்த பயனும் கிடையாது அல்லாட்ட என்ன செய்யலாம் நோயை விட்டு பாதுகாப்பு நோய் நலம் விசாரிக்க சென்றால் கேட்பார்களாம் அல்லாஸ் மனிதர்களுடைய அதிபதியனே நீ தான் இந்த நோயை நிவர்த்தி செய்ய வேண்டும் உன்னை தவிர வேறு யாரும் நோய் நிவாரணம் தர முடியாது முழுமையாக இந்த நோயை நீக்கிவிடு என்று என்றும் தூதரவர்கள் கேட்பார்களாம் அப்ப நோய்க்கான நிவாரணத்தை அல்லாட்ட கேளுங்க அதுக்கு மருத்துவம் பாருங்க அதுல தப்பு கிடையாது நோயை திட்டுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது ரசூலுல்லா அதை தடுத்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது அல்லாஹ் நாடினால் இதனுடைய தொடர் செய்திகளை நாளைய தினத்தில் நான் தெரிந்து கொள்வோம் அலாமலை